விவசாயம் கருகுகிறது, மின்துறை தூங்குகிறது. திருப்பாச்சேத்தி விவசாயிகள் கண்ணீர். Sivaganga மாவட்டம் திருப்பாச்சேத்தி வைகை ஆற்றின் கரையோரம் பசுமை பசுமையாய் திகழ வேண்டிய பயிர் நிலங்கள் இன்று வறண்டு கருகி கொண்டிருக்கின்றன. காரணம், ஒரே மின்மாற்றியில் அதிக மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டதால் மிகவும் குறைந்த மின்னழுத்தம், விவசாய மின்மோட்டார்கள் இயங்காத நிலையில் விவசாயிகள் தண்ணீரின்றி தங்களை வலிக்க வைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. 200 ஏக்கர் விவசாயம், ஆனால் மின் இணைப்புக்கு நம்பிக்கை இல்லை. திருப்பாச்சேத்தி ஐயனார் கோவிலுக்கு அருகே டிகேட்ஸ் பழமையான மின்மாற்றி ஒன்று உள்ளது. ஆனால் இப்போது அதே மின்மாற்றி மூலமாக 50க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. மின் விநியோக அழுத்தம் குறைவதால் மோட்டார்கள் இயங்காமல் தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் கருகுகின்றன. அதிக செலவு, குறைந்த செலவை தண்ணீரின்றி பயிர்களை காப்பாற்ற விவசாயிகள் டீசல் மோட்டார்கள் மூலம் கண்மாய்களிலிருந்து தண்ணீர் எடுக்கின்றனர். நிலத்தடி நீர் இருந்தாலும் மின்சாரம் இல்லாததால் போர் மற்றும் கிணற்றிலிருந்து நீர் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிக செலவுகள், கூடுதல் வேதனைகள் விவசாயிகளை கடுமையாக பாதிக்கின்றன. மின்வாரியத்தின் பாரம்பரிய ஆட்சி தொடர்கிறது. விவசாயிகள் கடந்த ஒரு ஆண்டாக மின்வாரியத்திடம் கூடுதல் டிரான்ஸ்பார்மர் அமைக்க கோரிக்கை விடுத்தும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் பணம் கொடுத்தால் உடனடியாக இணைப்பு தருவதாக அதிகாரிகள் கூறுகிறார்கள் என்பதையும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மின் சேவை 2 நாளுக்கு ஒரு பகுதியான முறையில் வழங்கப்படுகிறது. ஒரு நாளில் சில மணி நேரம் மட்டுமே மின் உள்ளதால் முறையான விளைச்சல் பெரிதும் பாதிக்கப்படுவதாக இன்று மாலை சுமார் 5 மணி அளவில் வேதனை தெரிவிக்கின்றனர்.
போதிய கரண்ட் இல்லாதனால வாடகைக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன் இந்த பவர் டில்லர் வச்சு. பிள்ளை மாதிரி விவசாயத்தை பார்க்குறோம். தூர் தூராக பட்டு போயிடுச்சு. அந்த விவசாயத்தை நாங்கள் இனி ஒன்றுமே செய்ய முடியாது. வாங்கின கடனும் நாங்கள் அடைக்க முடியாது. எங்கள் பக்கம் இருக்கிறது ஒரே டிரான்ஸ்ஃபார்மர். அது வந்து 20 சப்ளை கொடுக்குறதுக்கு பதிலாக 50 சப்ளை கிட்ட நெருக்கி கொடுத்து கரண்டு சரியாக வரமாட்டேங்குது. ரெண்டு ரெண்டு நாளைக்கு பிரித்து விட்டதுனால சுத்தமாக கரண்டே வரமாட்டேங்குது. 2 நாளைக்கு போகும்போது 1 மணி நேரம் கூட எங்கள் பக்கம் மோட்ரு ஓட மாட்டேங்குது. அதனால் நாங்கள் கரண்ட் இல்லாததுனால தான் எங்கள் விவசாயமே பட்டு போச்சு. நாங்கள் எங்களோட சொந்த வாழ்வாதாரமே அதுதான். பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு அதுக்குள்ளே உள்ளேயே போக முடியலை. அந்த அளவுக்கு இருக்குது. பார்க்கும்போது மனசாட்சி ஏற்றுக்கிற முடியாத அளவுக்கு விவசாயம். இது ஒரு போகம் தான் பண்ணுறது கரும்பு. அது பட்டு போயிடுச்சுன்னா திருப்பி இன்னொரு வருஷம் அதை உழுதுட்டு திரும்ப பண்ணால் தான் பண்ண முடியும். ஒரு வருஷம் வெள்ளாமையே போச்சு எங்களுக்கு. இதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த பிள்ளைய எப்படி கொல்றது மாதிரினா அது நம்மளே அந்த மாதிரி சாகடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் கரண்ட் இல்லாதது தான். டிரான்ஸ்ஃபாரம் வைக்கிறோன்ற பேரில் ஒரே ஒரு போஸ்ட்டை மட்டும் ஊண்டி வச்சுட்டு திரும்ப அதில் 25 வைப்பேன், நாங்கள் இப்படி தான் செய்வோம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இது கரண்ட் இல்லைன்னா தொடர்ந்து எங்களுக்கு அந்த விவசாயமே பண்ண முடியாது.
இல்லை, ஒரு டிரான்ஸ்பாரத்தில் சார் 100 கேவி உள்ளது. 20 மோட்டருக்குள்ளே தான் சர்வீஸ் கொடுக்கணும். ஆனால் அந்த அதிகாரிகள் வந்து 30 மோட்ரு வரைக்கும் சர்வீஸை கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுனால எங்கள் மோட்டர்கள் பூரா விவசாய மோட்டர் பூரா இயங்காமல் பழுதாகிக்கிட்டே இருக்குது அடிக்கடி. இதற்கு வந்து மாற்று கருத்து கேட்டு இதை சரி பண்ணி கொடுங்க, வேறு ஒரு டிரான்ஸ்ஃபார் அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி அதிகாரிகளை போய் நாங்கள் தேடி போகல. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போதைக்கு நிரந்தர தீர்வு கிடையாது, இப்போதைக்கு தீர்வுக்கு 2 பகுதியாக பிரித்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு 15 15 மோட்ரு சர்வீஸாக 2 பகுதியிலாகவும் கம்மாய்க்கு உள்புறமும் வெளிப்புறமும் பிரித்து கொடுத்துருக்காங்க.